ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான எபிசோடு வந்து வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். அந்த எபிசோடில் வந்து நம்ம பிரஜன் இருக்கார்ல, ஸோ பிரஜனை வந்து நார் நார் நாராக கிழிச்சிறாரு VJS. So உண்மையாலே எஸ் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ பிரஜனை வந்து ரொம்ப ஓவர் ஆட்டிடியூடாக இருக்குங்க. ஸோ அவர் ஆட்டிடியூட் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு ஆட்டிடியூட் இந்த ஷோக்கு தேவைப்படாது. நீங்கள் வந்து பர்சனலாக வந்து எப்படி வேணால் ஆட்டிடியூடாக இருங்க, யாரை வேணால் அடிங்க, என்ன வேணால் பண்ணுங்கள், தவறே கிடையாது. இது வந்து Bigg Boss show. So Prajean என்ன நினச்சின்னா ரெஸ்லிங் ஷோ நினச்சிக்கிறாரா, இல்லை வந்து WWF நினச்சிக்கிறாரா, எந்த மாதிரி நினச்சிக்கிறாருன்னு தெரில இந்த ஷோவை. ஸோ இங்கே வந்துட்டு நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு வந்து பேரண்ட்டு, நான் வந்து எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, நான் ஹீரோ, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பிளா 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 விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து நம்ம சேதனை வந்து அங்கே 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 அக்கா பிரித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஸோ முதல்ல வந்து என்ன கேட்டாருன்னா வந்து சுபிக்ஷா மேட்ரு இருக்குல்ல, சுபிக்ஷா வந்து முடிச்சு விட்ருவேன், இந்த மாதிரி பண்ணுறோம்ல வந்து மிரட்டெல்லாம் விட்டுருந்தாரு. ஸோ ஓகே, சுபிக்ஷா வந்து மிரட்டெல்லாம் விட்டுட்டு அந்த அவங்க சொன்ன வார்த்தை வந்து எனக்கு ஒரு மாதிரி மிரட்டெல்லாம் சொல்லி நாமினேஷன் பண்ணது. பட் இவர் பேசுனதெல்லாம் எந்த மாதிரி விஷயங்கள், இவர் பேசுனதெல்லாம் பெரிய பெரிய பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அப்போ அந்த நேற்று நைட்டு வியானா இருக்காங்களா, ஸோ வியானாவையும் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, அவங்களையும் மிரட்டியிருக்காரு. ஸோ அவங்க போயிட்டு வந்து நம்ம திவ்யா மற்றும் வந்து சாண்ட்ரா இருக்காங்களா, ஏன் ஜெயிலுக்கு போகலன்னு தான் கேட்டாங்க. ஓகேங்களா, அவங்க வந்து நார்மலாக இவர்கிட்ட பேசும்போது அவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது இவர் வந்து நீ ஏன் இதெல்லாம் வந்து கேட்குற அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு கண்டஸ்டன்ஸை அவங்க வந்து அவங்ககிட்ட கேட்கலாம். ஸோ இதில் நீ ஏன் வந்து கேட்குற, அவங்ககிட்ட கேட்கவே இல்லை. அவங்ககிட்ட பேசும்போது இவர் நடுவில் வந்து அவங்கள வந்து ஒரு மாதிரி பேசுறது. அவங்க ஆல்ரெடி நேற்று சொல்லிட்டேன் பிக் பாஸ் கிட்ட, இவங்க பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப மிரட்டுறாரு, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பிரஜன் மேலே வந்து பிக் பாஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அது ஒரு ரெண்டு. மூணாவது விஷயம், நம்ம விக்ரம் வந்திருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு. ஸோ சாண்ட்ரா மற்றும் இவங்க சாண்ட்ரா மற்றும் திவ்யா வந்து ஜெயிலுள்ள போகணுன்னு சொல்லி அவரும் அதுக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது நடுவில் பிரஜன் வந்து அவர் ரொம்ப ட்ரிகர் பண்ணிவிட்டு, ஸோ வந்து ரொம்ப திட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் வேணா இப்போ கதவை திறந்து வரேன், நீ போய்ட்டு உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு வந்துடுன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் பேசுறது. ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஓவராக பேசிட்டு இருக்காரு. ஓவராக வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசுறது. ப்ளஸ் எப்போ பார்த்தாலும் சாண்ட்ரா கூடயே சுற்றிட்டே இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இல்லைன்னு சொல்லையா, யாரும் அங்கே யாரும் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நீ உன் கேமை விளையாடல வந்தது அதுக்கு தானே. எப்போ பார்த்தாலும் சாண்ட்ரா கூட இருக்காரு. சாண்ட்ரா இருந்தால் பிரச்சனை, பிரச்சனை இருந்தால் சாண்ட்ரா, இதே தான் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிருக்காங்க. பட் வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன சொன்னாங்க, நான் ரெண்டு பேருமே இண்டிவிஜுவல் கேமு, நான் வந்து வேறு வீட்டில் இருப்பேன், அவங்க வேறு வீட்டில் இருப்பாங்க, பயமாக கேம் அது இதெல்லாம் சொல்லியிருந்தார். பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து FJ வந்து இந்த பால் மேட்ரு ஆச்சுல, திவ்யாவுக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருந்து இந்த பால் கொடுக்காம FJ எத்தனை போனதுக்கு இவரு என்ன பண்ணுறாருன்னா, திவ்யாவே கம்மன் தான் இருக்காங்க. இவர் வந்து இந்த பால் எத்தனை போய்ட்டு யாருக்கு ஊற்ற போகிறான், அவங்க அப்பா அம்மா தங்கச்சி அக்கா இவங்களெல்லாம் ஊற்ற போகிறானா, இப்படி வந்து அவர் வேறு மாதிரி சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? வேறு மாதிரி வந்து இந்த பால் மேட்ரு சொன்னோன்னா திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் அப்படிலாம் பேசாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஏன்னா வந்து இந்த பால் மேட்ரு சின்ன மேட்ரு தான். ஸோ திவ்யா தலைவலி திவ்யா தேவைன்னா திவ்யா எடுத்துப்பாங்க. திவ்யா ஏன் கொடுக்கலன்னு ஆயிடுச்சு. ஸோ திவ்யா தலைவராக இருக்கும்போது யாரோ தலைவலின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா சொன்னாங்கன்னா பால் வந்து இது இது கவுண்ட் பண்ணி வச்சாச்சு, உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சினா வந்து பாலை வந்து இது தண்ணியை வந்து டிகாஷன் போட்டு குடிங்கன்னு சொல்லியிருக்காதால எஃப்ஜேவை அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஷயம் வந்து பிரஜனுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரில. ஸோ அந்த நாள் தான் வந்து பால் எடுத்துன்னு போயிட்டு கனி மற்றும் ரம்யா கிட்ட வந்து வச்சிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் வந்து பிரஜனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் நம்ம சேதனங்கிட்ட பயங்கரமாக பேசுகிறேன், நீங்களே சண்டை போட சொல்கிறீங்க, நீங்களே வந்து சண்டை போட்டால் ஏன்னு கேட்குறீங்க, ஏதேதோ பயங்கரமாக பேசிகிட்டே இருந்தால் அது நம்ம சேதனை சொன்னார்ப்பா, நீ சண்டை போடுறதுன்னு பற்றி நான் எதுவும் தவறு சொல்ல, நீ யார்கிட்ட வேணால் சண்டை போடு, என்ன வேணால் பண்ணு, நீ வந்து விக்ரம் கிட்ட பேசின அது பண்ண இது பண்ண எதுவும் உன்கிட்ட கேட்கல, நீ வந்து நாகரிகமாக பண்ணு, டீசெண்டாக பண்ணு, டிசிப்ளைனாக பண்ணுன்னு தான் சொல்கிறேன். அந்த ஒரு விஷயத்த வந்து நீ புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஸோ டீசெண்டாக டிசிப்ளைனாக பேசணும், அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, சேது நம்ம ஃப்ரெண்டு தானே, அதுவும் சொன்னார் விக்ரம், நான் வேணா சேது கிட்ட சொல்கிறேன், பிக் பாஸ் கிட்ட சொல்லி கதவு திறக்க சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணுன்றாரு. இதெல்லாம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, யார் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறது? அதுதான் அவர் கேட்குற சேதனை, நான் என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் பர்சனல் அதெல்லாம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த பிறகு நீ ஒரு கண்டஸ்டன்ட், நான் ஒரு ஹோஸ்ட், எனக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் நீ கொடுன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பிரச்சனைக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. அவர் ஏதோ வந்து பயங்கரமாக துள்ளுறா போல பயங்கர பயங்கரமாக துள்ளிட்டு இருக்காரு. இது நடுவில் நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, ஸோ பார்வதி சில நாராயண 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 வேலை செய்வாங்கல்ல, ஸோ அந்த வேலையை செஞ்சு விட்டாங்க. ஸோ இங்கே ஹோஸ்ட்டு ரஜன் இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நடுவில் எஃப்ஜே வந்து கொஞ்சம் அவரை சொன்னதால், பிரஜன் வந்து பால் மேட்டர் சொன்னதால் அவர் கொஞ்சம் துள்ளினார். யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல, அந்த விஷயத்தை அவர் ரியாக்ட் வந்து உடனே பார்வதி வந்து எஃப்ஜே இங்கே ரொம்ப துள்ளுறாரு அப்படின்னாரு. அதான் எஃப்ஜே கேட்டான், இப்போ வந்து உங்கள் வீட்டில் ஒன்று சொன்னால் உனக்கு கரெக்டாக இருக்குமான்ட்டு. சேதன்னா தான் கேட்டார், இப்போ யார் வந்து பிரச்சனை வந்து யாரை சொல்லியிருந்தாலுமே எல்லாருமே ரியாக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து யாராவது வந்து பிரச்சனை சொல்லியிருந்தாலும் இவங்க சாண்ட்ரா ரிஜெக்ட் ஆகிருப்பாங்க, சொன்னால் ரியாக்ட் ஆகிருப்பாங்களா, உண்மைதானே? இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இது சேதனை வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணி கேட்குறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த மாதிரி விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம பாருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதுதான் அவர் கேட்டார், உங்கள் வீட்டில் சொன்னால் நீங்கள் கம்முன்னு இருப்பீங்களா பார்வதின்னு கேட்டோன்னே சைலண்ட் ஆகிட்டாங்க. பார்வதி வந்து அவங்க எனக்கு கேம் நல்ல ஒரு கேம் இருக்குது, பட் அந்த கேம் மட்டும் அவங்க விளையாடினா நல்லா இருக்கும், இந்த கேம் உள்ளே வந்து லாக் ஆகிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸோ பாருக்கு அது புரியுமா இல்லையான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச பிரஜன் சாண்ட்ராக்கு புரிஞ்சிச்சு. ஸோ என்ன சொல்ல வராங்க என்னோட எபிசோட்லேருந்து நாளையிலேருந்து அவங்களோட மாற்றங்கள் இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.